வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஹரி ஓம். திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது இருபத்தி இரண்டாம் பாடல். கடைக்கண்ணால் நோக்குவாய் கண்ணனே. அங்கன் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிதே என்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய்.
விளக்கம்: அழகிய பெரிதான உலகத்தில் உள்ள அரசர்கள் எல்லாம் தங்களது செல்வ ஆட்சி செருக்குகள் நீங்கி உனது படுக்கையறை கட்டிலின் கீழே கூட்டம் கூட்டமாய் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன்னை சரணடைய வந்திருக்கிறோம். உனது கட்டிலில் உள்ள கிண்கிணிகளில் மலர்ந்தும் மலராத நிலையில் அழகு பெற அமைக்கப் பெற்றிருக்கும் தாமரை பூக்களைப் போல நீ உனது சந்திர சூரியர்களுக்கு ஒப்பான திருக்கண்களால் எங்கள் மீது உன் பார்வையை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்த வேண்டும். உன்னுடைய இந்த அருள் நோக்கால் எங்கள் சாபங்களும் பாவங்களும் நீங்கி நாங்கள் தூய்மை அடைவோம். பாடலின் பொருளை தெரிந்து கொண்டோம். அந்த பொருளை மீண்டும் பாடலோடு பொருத்தி பார்ப்போமா?
அங்கன் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிதே என்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.